வணக்கம். நம்ம உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள் ஒவ்வொரு செகண்டும் ஒரு பெரிய முடிவெடுக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த முடிவு இதுதான். தன்னை அப்படியே ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுக்கணுமா, இல்ல முற்றிலும் புதுசா தனித்துவமா ஒன்ன உருவாக்கணுமா? இதுதான் செல் பிரிவோட கதை. வாங்க, நகல் எடுக்கிறது, புதுசா உருவாக்குறதுன்னு இந்த ரெண்டு ஆச்சரியமான பயணங்களை பத்தி இன்னைக்கு விரிவா பார்க்கலாம்.
எப்பதாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கையில ஒரு சின்ன கீறல் விழுந்தா அது எப்படி தானா ஒரு மேஜிக் மாதிரி மறையுது? இல்ல ஒரு சின்ன குழந்தை எப்படி நம்ம கண் முன்னாடியே ஒரு பெரிய ஆளா வளருது? இந்த மாதிரியான ஆச்சரியமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் நம்ம உடம்போட ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்துல தான் ஒளிஞ்சிருக்கு.
அந்த மர்மத்துக்கான பதில் இந்த ரெண்டே வார்த்தைகள்ல தான் இருக்கு: மிட்டோசிஸ் மற்றும் மியோசிஸ். இது நம்ம செல்கள் போற ரெண்டு வேற வேற பாதைகள். ஒன்னு நம்மள உயிரோட ஆரோக்கியமா வச்சுக்க உதவுது, இன்னொன்னு அடுத்த தலைமுறை உருவாக காரணமா இருக்கு. வாங்க, இந்த ரெண்டு பயணங்களையும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். ஒரு செல் எப்படி பிரியுது? டக்குன்னு ரெண்டா உடைஞ்சிடுமா? இல்லவே இல்ல. அது பிரியறதுக்கு முன்னாடி நம்மள மாதிரியே ஒரு முழு வாழ்க்கை சுழற்சியை அது கடந்து போகணும். இந்த தயாரிப்பு இல்லாம செல் பிரிவே சாத்தியமில்ல.
நிறைய பேர் இன்டர்ஃபேஸ செல்லோட ரெஸ்டிங் டைம்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மைய சொல்லப்போனா இதுதான் செல்லோட வாழ்க்கையிலே ரொம்ப பிஸியான நேரம். ஒரு பெரிய மேட்ச்க்கு முன்னாடி ஒரு பிளேயர் எப்படி கடுமையா பயிற்சி எடுப்பாரோ, அதே மாதிரி தான் செல்லும் இந்த நேரத்துல தீவிரமா தயாராகுது.
இந்த தயாரிப்புல மூணு முக்கியமான ஸ்டேஜஸ் இருக்கு. முதல்ல ஜி ஒன் ஃபேஸ். இங்க செல் ஒரு குழந்தை மாதிரி நல்லா வளர்ந்து அதுக்கு தேவையான புரோட்டீன்களை உருவாக்குது. அப்புறம் வருது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான எஸ் ஃபேஸ். இங்க தான் செல்லோட மொத்த ப்ளூ பிரிண்டான டிஎன்ஏ அப்படியே காப்பி அடிக்கப்படுது. அதாவது எல்லா தகவலும் டூப்ளிகேட் ஆகுது. கடைசியா ஜி டூ ஃபேஸ்ல பிரியறதுக்கு முன்னாடி கடைசி நிமிஷ தயாரிப்புகள் எல்லாம் முடிச்சு எனர்ஜிய சேமிச்சு வச்சுக்குது.
சரி, இப்போ நம்மளோட முதல் பயணத்தை ஆரம்பிக்கலாம். மிட்டோசிஸ். சிம்பிளா சொல்லணும்னா இது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு சூப்பர் ஜெராக்ஸ் மிஷின். இதோட முக்கிய வேலை நம்ம உடம்பு வளரவும் அடிபட்டா சரி செய்யவும் தான்.
மிட்டோசிஸோட முதல் ஸ்டேஜ் ப்ரோஃபேஸ். இதுதான் கொஞ்சம் நீளமான ஸ்டேஜ். இங்க என்ன நடக்குதுன்னா, நூல் மாதிரி இருக்கிற டிஎன்ஏ நல்லா சுருண்டு தடிமனான குரோமோசோம்களா மாறுது. செல்லோட கண்ட்ரோல் ரூம் மாதிரி இருக்கிற நியூக்ளியஸ சுத்தி இருக்கிற சுவர் மெதுவா கரையுது. அதோட குரோமோசோம்களை இழுக்கிறதுக்கு கயிறு மாதிரி ஸ்பிண்டில் ஃபைபர்ஸ் உருவாகுது. அதாவது செல்லுக்குள்ள ஒரு பெரிய மறுசீரமைப்பு வேலை நடக்குது.
அடுத்து மெட்டஃபேஸ். இது ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. எம் ஃபார் மிடில். பாருங்க, எல்லா குரோமோசோம்களும் எவ்ளோ அழகா நேர்த்தியா செல்லோட நடுவுல வந்து வரிசையா நிக்குதுன்னு. ஒரு பரேட்ல நிக்கிற மாதிரி இருக்குல்ல?
அடுத்தது அனாஃபேஸ். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பிரிதல். டக்குன்னு நடக்கிற ஒரு ஆக்ஷன். நாம காப்பி பண்ணி வச்சிருந்த ஒவ்வொரு குரோமோசோமோட ரெண்டு பாகங்களும் டப்புன்னு பிரிஞ்சு அந்த ஸ்பிண்டில் கயிர்கள் மூலமா செல்லோட ரெண்டு மூலைக்கும் எடுத்துட்டு போகப்படுது.
கடைசியா டெலோஃபேஸ். இப்போ செல்லோட ரெண்டு ஓரத்துலயும் ரெண்டு புது கண்ட்ரோல் ரூம், அதாவது நியூக்ளியஸ் உருவாகுது. குரோமோசோம்கள் எல்லாம் மறுபடியும் நூல் மாதிரி தளர்வாகிடுது. இப்போ ஒரு செல் ரெண்டா பிரியறதுக்கு முழுசா ரெடி.
அப்போ மிட்டோசிஸோட ரிசல்ட் என்ன? ஒரு தாய் செல்ல இருந்து ஜெனட்டிக்கலா பார்த்தா நூத்துக்கு நூறு அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்கிற ரெண்டு மகள் செல்கள் உருவாகுது. குரோமோசோம் எண்ணிக்கையில எந்த மாற்றமும் இல்ல. ஒரு பெர்ஃபெக்ட் காப்பி.
இப்போ நம்மளோட ரெண்டாவது பயணத்துக்கு போகலாம், மியோசிஸ். இது ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி இல்ல. இது புதுசா ஒண்ணு உருவாக்குறது பத்தினது. ஒரு சீட்டுக்கட்டை கலைச்சு போடுற மாதிரி இது ஜீன்ஸ கலந்து இனப்பெருக்கத்துக்காக ரொம்ப ஸ்பெஷலான தனித்துவமான செல்களை உருவாக்குது.
மியோசிஸோட கதையிலேயே ஒரு பெரிய ட்விஸ்ட்னா அது இந்த கிராசிங் ஓவர் தான். இங்க ஜோடியா இருக்கிற குரோமோசோம்கள் தங்களுக்குள்ள சில மரபணு துண்டுகளை மாத்திக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த சின்ன ஒரு நிகழ்வு தான் இந்த உலகத்துல இவ்வளவு விதமான உயிரினங்கள் இருக்கவும், நம்ம ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் மாதிரி இல்லாம தனித்துவமா இருக்கவும் காரணம்.
இந்த படத்தை பாருங்க, ஒரு முக்கியமான வித்தியாசம் புரியும். மிட்டோசிஸ்ல காப்பி பண்ண குரோமோசோமோட ரெண்டு பாகங்கள் பிரியுது. ஆனா மியோசிஸ் ஒன்ல ஜோடியா இருக்கிற முழு குரோமோசோம்களுமே தனித்தனியா பிரியுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
மியோசிஸோட முதல் டிவிஷன் முடியும் போது ஒரு மேஜிக் நடக்குது. குரோமோசோம்களோட எண்ணிக்கை சரி பாதியா குறைக்கப்படுது. இதனால தான் இத குறைப்பு பிரிவுன்னு கூட சொல்றாங்க.
மியோசிஸ் டூங்கிறது மிட்டோசிஸோட ஒரு குட்டி வெர்ஷன் மாதிரி தான். கிட்டத்தட்ட அதே ப்ராசஸ் தான் நடக்கும். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், இது ஆரம்பிக்கும் போதே பாதி குரோமோசோம்களோட தான் ஆரம்பிக்குது.
அப்போ மியோசிஸோட ஃபைனல் ரிசல்ட் என்ன? ஒரு தாய் செல்லுல இருந்து நாலு மகள் செல்கள் உருவாகுது. ஆனா இந்த நாலும் ஜெனட்டிக்கலா வெவ்வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்னுலயும் தாய் செல்லுல இருந்ததை விட பாதி குரோமோசோம்கள் தான் இருக்கும். இந்த செல்கள் தான் இனப்பெருக்கத்துக்கு ரெடியா இருக்கிற ஸ்பெஷல் செல்கள்.
சரி, இப்போ இந்த ரெண்டு பயணத்தையும் ஒன்னா வச்சு எதுக்கு என்ன வித்தியாசம்னு ஒரு தடவை பாத்துடலாம் வாங்க.
இந்த டேபிள் பார்த்தாலே நமக்கு எல்லாம் தெளிவா புரிஞ்சிடும். மிட்டோசிஸ்ல ஒரே ஒரு பிரிவு தான், ரெண்டு செல்கள் உருவாகுது, ரெண்டுமே ஒரிஜினல் மாதிரி இருக்கும். ஆனா மியோசிஸ்ல ரெண்டு பிரிவுகள் நடக்குது, நாலு செல்கள் உருவாகுது, நாலுமே புதுசு புதுசா தனித்துவமா இருக்குது. ஒன்னு வளர்ச்சிக்கு, இன்னொன்னு இனப்பெருக்கத்துக்கு. இதுதான் பேசிக் டிஃபரன்ஸ்.
இங்க பாருங்க, இந்த நம்பர்ஸே மொத்த கதையும் சொல்லிடும். மிட்டாசிஸ் ஒன்னுல இருந்து ரெண்டு, மியாசிஸ் ஒன்னுல இருந்து நாலு. இந்த எண்ணிக்கை வித்தியாசம்தான் அதோட நோக்கத்தையும் முடிவு பண்ணுது.
சரி, இதெல்லாம் தெரிஞ்சு என்ன ஆக போகுதுன்னு கேக்குறீங்களா? இங்கதான் விஷயமே இருக்கு. மிட்டோசிஸ் தான் நம்ம உடம்ப வளர வைக்குது, அடிபட்டா சரி பண்ணுது. ஆனா மியோசிஸ் தான் உங்கள நீங்களா ஒரு தனித்துவமான நபரா உருவாக்குது.
அப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உயிரினங்களோட தொடர்ச்சிக்கு எது ரொம்ப முக்கியம்? நம்மள அப்படியே பாதுகாக்கிற பர்ஃபெக்ட் காப்பிகளா, இல்ல காலத்துக்கேத்த மாதிரி நம்மள மாத்தி இன்னும் வலுவாக்குற இந்த தனித்துவமான வேறுபாடுகளா? உண்மையில இந்த ரெண்டு சக்திகளும் சேர்ந்து ஆடுற ஒரு ஆட்டம்தான் வாழ்க்கை. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?